தாவரங்களின் பயன்கள்.
தாவரங்கள் ஆக்சிஜனை கொடுக்கிறது. ஒளிச்சேர்க்கை சமன்பாடு: கார்பன் டை ஆக்சைடானது நீருடன் வினைபுரிந்து ஒளியின் முன்னிலையில் குளுக்கோஸ் மற்றும் ஆக்சிஜனை கொடுக்கிறது. தாவரங்கள் உணவை கொடுக்கிறது. தாவரத்தின் பல பாகங்கள் நமக்கு உணவாக பயன்படுகின்றது. விதைகள், பூக்கள், வேர்கள், காய்கறிகள், தண்டுகள், பழங்கள், இலைகள், பட்டைகள். சில விதைகள் நாம் உண்ண முடியும். எடுத்துக்காட்டு கோதுமை, கொத்தமல்லி விதை. சோளம். சில இலைகளை உண்ண முடியும். எடுத்துக்காட்டு கீரை, முட்டைக்கோஸ். புதினா. சில வேர்களை நாம் உண்ண முடியும். எடுத்துக்காட்டு கேரட், முள்ளங்கி. சிவப்பு முள்ளங்கி. சில தண்டுகளை உண்ண முடியும். எடுத்துக்காட்டு வாழைத்தண்டு, செலரி. கரும்பு. சில பூக்கள் உண்ண முடியும். எடுத்துக்காட்டு பூக்கோசு, பச்சை பூக்கோசு, வாழைப்பூ. தாவரங்கள் காய்கறிகளை கொடுக்கிறது. தாவரங்கள் பழங்களை கொடுக்கிறது. தாவரங்கள் மரப்பொருட்கள் செய்ய பயன்படுகிறது. தாவரங்கள் நார் பொருட்கள் செய்ய பயன்படுகிறது. தாவரங்கள் காகிதம் செய்ய பயன்படுகின்றது. தாவரங்கள் ரப்பர் செய்ய பயன்படுகிறது. தாவரங்களிலிருந்து பலவிதமான எண்ணெய்கள் எடுக்கப்படுகிறது. தாவரங்கள் தேயிலை மற்றும் காபி செய்ய பயன்படுகிறது. தாவரங்கள் வாசனை திரவியங்கள் செய்ய பயன்படுகிறது.
தாவரங்கள் மருந்து பொருட்கள் செய்ய பயன்படுகிறது. தாவரங்கள் நமக்கு பல்வேறு வகையில் பயன்படுகிறது. தாவரங்கள் பாதுகாப்பது நமது கடமையாகும். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழல் பேணுவோம். Like, share, subscribe.
Like, share, subscribe.